Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் haircare tips video தாங்க பார்க்க போகிறோம். இப்போ உள்ள ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு கூட நரமுடி வர ஆரம்பிச்சிருதுங்க. 30 வயசு கூட ஆக மாட்டேங்குது, அதுக்குள்ளே மொத்தமாக வந்து முடி எல்லாமே நரைச்சி போயிடுதுங்க. இந்த ப்ராப்ளம் வந்து இப்போ உள்ள ஜென்ரேஷன் பசங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இருக்குது. இதை வந்து க்யூர் பண்ண தான் இந்த வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே தொடர்ந்து வந்து hair dye oil வந்து ப்ரிப்பேர் பண்ணி அதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா நரமுடி வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து வரவே வராதுங்க. ஒரு 50-60 வயசுக்கு மேலே தான் நம்மளுக்கு ஒன்று ஒன்று வர ஆரம்பிக்கும். நீங்கள் இப்போலேருந்தே இந்த ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி தடவிக்கிட்டு வந்தீங்கன்னா நல்லாவே ரிசல்ட் கொடுக்குங்க. அது போல் வந்து ஒரு ஹேர் பேக்கும் வந்து நான் இதோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுவுமே நம்ம தொடர்ந்து வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இடையில இடையில சின்ன சின்ன டிப்ஸ்லாம் வந்து சொல்லுவேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹேர் பேக் ரெடி பண்ணிடலாங்க. இது வந்து நம்ம தலைக்கு குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஹேர் பேக்கை வந்து வீக்லி ஒன்ஸ் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நம்ம முடி வந்து கருமையாக இருக்குங்க. உங்களுக்கு நரமுடி இருக்குது அப்படின்னா கூட அது சீக்கிரமே வந்து மாறிடுங்க. இந்த ஹேர் பேக்குக்கு வந்து நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலைங்க. ஃபஸ்ட்டு கருவேப்பிலை வந்து நான் காட்டின அளவு அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மருதாணி பார்த்தீங்கன்னா நம்ம கையால் பிடிச்சோம்னா ஒரு கை ஃபுல்லாக வந்து மருதாணி இருக்கணுங்க இலை. அந்த மாதிரி ஒரு கைப்பிடி ஃபுல்லாக வந்து மருதாணி இலையை வந்து சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலைங்க. செம்பருத்தி பூவும் கிடச்சா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பூவும் கூட இலையும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட பூ வந்து கிடைக்கல, அதனால நான் செம்பருத்தி இலை மட்டும் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு 10 இலை மாதிரி எடுத்திருக்கேங்க. நீங்கள் உங்கள் ஹேருக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சலோ பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் சேர்த்துருக்க 3 பொருட்களுமே பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சிக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நரமுடி வராமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஃபஸ்ட்டு இந்த இதெல்லாம் நல்லா அலசிட்டு மிக்சி ஜாரில், சின்ன மிக்சி ஜார் இருக்கும் பாருங்கள் நம்ம வீட்டில், அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட் மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. திப்பி திப்பியாக இருக்கக்கூடாதுங்க. திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னா நம்ம தலையில் அப்ளை பண்ணிவிட்டு குளிக்கும் போது பார்த்திங்கன்னா அது முடியிலலாம் வந்து நல்லா சிக்கிக்கோங்க. அதனால நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு தலைக்கு தேய்க்கும் போது திப்பி திப்பியாக வந்து இருக்காது. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க. பவுலுக்கு மாற்றிட்டு இது கூடவே இன்னும் 2 பொருட்கள் வந்து நம்ம சேர்க்க போகிறோங்க. அது என்னென்னா நெல்லிக்காய் பொடிங்க. நெல்லிக்காய் பொடியிலேருந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கரிசலாங்கண்ணி பவுடரில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது 2 பொடியுமே எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். உங்ககிட்ட கரிசலாங்கண்ணி பவுடருக்கு பதிலாக கரிசலாங்கண்ணி இலைகள் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் மருதாணியோட சேர்த்து அரைச்சிக்கலாங்க. என்கிட்ட கரிசலாங்கண்ணி பவுடர் இருந்ததுனால நான் கடைசியாக சேர்த்துக்கிறேன். கரிசலாங்கண்ணி இலை வந்து இருந்துச்சுன்னா அதை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக இருக்கணும். உங்களுக்கு ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்கான பேஸ்ட்டாக இருந்தால் தாங்க நம்ம தலையில் அப்ளை பண்ணும்போது அது நல்லா வந்து பிடிச்சிருக்கும்.
இப்போ இதை வந்து நம்ம தலைக்கு குளிக்கும் போது வாரத்துக்கு ஒரு தடவை இதை அப்ளை பண்ணால் போதுங்க. அடிக்கடி அப்ளை பண்ணணுன்னு அவசியம் இல்லை. ஒரு தடவை மட்டும் அப்ளை பண்ணுங்கள். தலைக்கு குளிக்க போகிறதுக்கு முன்னாடி தலையில் ஆயில் வச்சுருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. அதுக்கு மேலேயே வந்து நம்ம இந்த பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற விட்டுருங்க. அரை மணி நேரம் கழித்து நம்ம நார்மலாக வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் மைல்டான ஷாம்பு ஏதாவது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை கூட போட்டுக்கலாம். இல்லைனா அப்படியே கூட நம்ம தலையை அலசிட்டு வந்துடலாங்க. நீங்கள் ஷாம்பு போட விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைனா அப்படியே கூட விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து தேய்ச்சி குளிக்கும் போது முடி வளர்ச்சியும் நல்லா இருக்குங்க. அதே சமயம் நரமுடி வராமலும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக வந்து hair dye oil prepare பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாங்க. நீங்கள் இரும்பு கடாய் வச்சுருந்தா அது தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இரும்பு கடாய் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த கடாய் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகும் சேர்த்து ஒரு நிமிஷம் வந்து வறுத்து விட்டுக்கோங்க. கடுகு வந்து நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிக்குங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம கருஞ்சீரகம் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அதாவது வெந்தயம் கடுகு சேர்த்துக்கிறத விடவும் கருஞ்சீரகத்தோட அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த அளவுக்கு நல்லா கருக விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம கரண்டியால் எடுத்து போட்டோம்னா கரண்டிலே வந்து அந்த கருஞ்சீரகம் ஒட்டுங்க. அப்போ வந்து நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற விட்டுடலாங்க. இப்போ இதை ஆறின உடனே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பொடி பண்ணால் போதுங்க. ரொம்ப வந்து ஃபைனாக பொடி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ இது கூட வந்து நம்ம சில பொருட்கள் வந்து சேர்க்க போகிறோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்த மாதிரி தான் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் செம்பருத்தி இலை, அப்புறம் செம்பருத்தி பூ வந்து ஒரே ஒரு பூ காஞ்சது இருந்துச்சுங்க, அதையுமே நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா ஒரு 2-3 பூ சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலைங்க, மருதாணி வந்து இந்த மாதிரி கருவேப்பிலையோட கொஞ்சம் கூட அளவுக்கு மருதாணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதிகமாக தண்ணி விட்டுறாதீங்க, நல்லா திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அடுத்ததாக வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. நீங்கள் இரும்பு கடாய் இருந்தால் இரும்பு கடாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நல்லா சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து நான் 100 ml எடுத்திருக்கேங்க. நான் 100 mlக்கு தான் இன்றைக்கி வந்து அளவு சொல்லியிருக்கேன். நீங்கள் கூட ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் சொன்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்க்கணுங்க. அதாவது தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடானவுடனே நம்ம பேஸ்ட்டை வந்து சேர்த்துடணும். ரொம்ப சூடாகிட்டு நீங்கள் சேர்த்திங்கன்னா மேலே வந்து அப்படியே தெரிச்சிருங்க. பேஸ்ட்டை சேர்த்தோடனே இது மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருங்க. ஒரு 5 மினிட்ஸ்லேயே இந்த அளவுக்கு நல்லா நுர பொங்க கொதித்து இது நுரையெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாகணுங்க. அந்த அளவுக்கு கொதிக்க வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் கம்மியானதுக்கப்புறம் இதில் வந்து இன்னும் 2 பொருட்கள் வந்து சேர்க்க போகிறோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் பொடி அரை ஸ்பூனும் கரிசலாங்கண்ணி பொடி அரை ஸ்பூனும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டு இறக்கிடலாங்க. ரொம்ப நேரம் வந்து பொடி சேர்த்த பிறகு கொதிக்க விடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எண்ணெயோட சலசலப்புலாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க.
இதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு வர வரைக்கும் நம்ம ஆற விட்டுக்கலாம். ரொம்ப ஆற விட்டுறாதீங்க, அப்புறம் வடிகட்டும் போது நம்மளுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் இருக்குது. இப்போ வந்து ஒரு பவுல் வச்சு அதுக்கு மேலே இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய வடிகட்டியாக வச்சு மேலே வந்து ஏதாவது ஒரு காட்டன் துணி போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஆயிலை சேர்த்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து வெது வெதுப்பான சூட்டில் வடிகட்டும் போது பார்த்தீங்கன்னா ஈஸியாக எல்லா ஆயிலுமே வந்து நம்மளுக்கு வடிகட்டி வந்துருங்க. ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஆயில் வந்து நல்லாவே வடிஞ்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சொட்டு ஆயில் கூட வேஸ்ட் ஆகாமல் சூப்பராக எல்லாம் வந்து ரிமூவ் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம கீழே போட்டுடலாங்க, இது நமக்கு தேவைப்படாது. அவ்வளோதாங்க, சூப்பரான hair dye oil வந்து ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம தினமும் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேய்ச்சா கூட போதுங்க. நம்மளுக்கு முடி வந்து இயற்கையாகவே கருமையாக இருக்கும். நரமுடி இருந்தால் கூட அது சீக்கிரமாக வந்து மறைய ஆரம்பிக்குங்க. நீங்கள் தொடர்ந்து வந்து இதே ஆயிலை யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுக்குங்க. இப்போ எந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள். நல்லாவே வந்து கருமையாக இருக்குங்க. நான் இன்றைக்கி 100 ml அளவுக்கு செஞ்சு காட்டியிருக்கேங்க. உங்களுக்கு நிறைய குவான்டிட்டியில் வேணும்னா நான் சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே வந்து நீங்கள் கூட சேர்த்து செஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து ரூம் டெம்பரேச்சர்லேயே நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்குங்க. நரமுடிக்கு நம்ம கெமிக்கல் கலந்த டையெல்லாம் கடையில் வாங்கி யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து வாரம் ஒரு தடவை அந்த பேக்கும் போட்டு இந்த ஆயிலை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. இது வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காதுங்க. நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை தினமும் நம்ம ஆயில் யூஸ் பண்ணுற மாதிரி தலைக்கு ஆயில் வந்து தேய்ச்சி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி ஆயில் தேய்க்க மாட்டீங்க அப்படின்னா நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து குளிக்க போகிறதுக்கு முன்னாடி கூட இதை அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் தலை குளிச்சிக்கலாங்க. அது உங்களோட விருப்பம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.